கூலி படம் சுமாராக கூட இல்லைங்கிறது தான் ட்ரூ. வெறும் ஹீரோ பில்டப்பை வச்சு முழு படத்தையும் ஓட்டுறாங்க.
அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா, வந்துட்டான்டா.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
அதுவும் கொஞ்ச நேரம் ஓடினாலும் பரவாயில்ல, 3 மணி நேரம் ஓட்டுறாங்க. இதில் பேக்ரவுண்டு மியூசிக் வேற ஒரு சில இடத்துல ஓகேன்னு வேணால் சொல்லலாம். மற்றபடி பார்ல டிஜே போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு போர்ட்டையே வில்லன் சைமன் 100 இயர்ஸுக்கு லீஸுக்கு எடுத்து வச்சிருக்கான். அங்கே லீகலை விட இல்லீகல் விஷயம் தான் அதிகமாக நடக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க போலீஸ் பல பேரை ஸ்பையாக அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இது வரைக்கும் உயிரோட திரும்பி வந்ததில்லை. அதுக்கு காரணம் சைமனுக்கு அடுத்த அந்த போர்ட்டையே தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிற தயாளு தான். ஹீரோ தேவா மேன்ஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இறந்த செய்தியை கேட்டு வருத்தத்தோட பார்க்க போறாரு. அங்கே போனால் இறந்து போனவரோட பொண்ணு ஹீரோவை துரத்தி விட்டுருது. அந்த பொண்ணுக்கு ஹீரோ மேலே ஏதோ ஒரு கோவம். அதெல்லாம் பொருட்படுத்தாத ஹீரோ தன்னோட ஃப்ரெண்டோட மரணம் ஒரு கொலைன்றதை கண்டுபிடிக்கிறாரு. தன்னோட ஃப்ரெண்டு இறந்து போன உடம்ப ஒரு நிமிஷத்துல எரிச்சு சாம்பலாக்குற மிஷினை கண்டுபிடிச்சு வச்சிருந்ததையும் அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட சைமன் தான் கொல்ற ஆளுங்களோட பாடியை அதில் போட்டு எரிச்சு சாம்பலாக்க சொல்லி ஹீரோவோட ஃப்ரெண்டை மிரட்டியும் பணம் கொடுத்து செய்ய வச்சிருக்கான்றதை ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. இப்போ ஹீரோவும் அந்த பொண்ணும் மறுபடியும் பணத்தை எரிக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மூலமாக சைமன் கூடயும் அவங்களோட கேங் கூடயும் இவங்க க்ளோஸ் ஆகுறாங்க. வழக்கம் போல் ஹீரோ பாடி எடுக்க போகும்போது ஒரு பாடியை பார்த்து ஷாக் ஆகுறாரு. ஏன்னா அங்கே செத்து கிடக்கிறது தயாளன் தான். தயாளனே ஒரு போலீஸ்ன்றதை கண்டுபிடிச்ச சைமன் அவனை அடிச்சே கொன்னுடுறான். சைமன் தயாளனோட பாடியை மட்டும் புதைக்க சொன்னதுனால ஹீரோ புதைக்க ட்ரை பண்றாரு. அவனுக்கு டக்குன்னு உயிர் வந்துடுது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
தயாளன் தன்னை உயிரோட விட சொல்லி ஹீரோ கிட்டையும் அந்த பொண்ணுக்கிட்டையும் கெஞ்சுறான். ஹீரோவும் முட்டாள்தனமா அவனை உயிரோட விட்டு அந்த பொண்ணை வேற கூட துணைக்கு அனுப்பி வச்சிடுறாரு.
ஆனா இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
இதுக்கப்புறம் அந்த பொண்ணை வச்சு மிரட்டி தன்னோட சுய லாபத்துக்காண்டி ஹீரோவை சைமனுக்கு அகேன்ஸ்டா ப்ரூஃபை ரெடி பண்ண சொல்லி டபுள் கேம் ஆட ஆரம்பிக்கிறான் தயாளன். இதுல இருந்து ஹீரோ எப்படி தப்பிச்சாரு அப்படிங்கிறது தான் கூலி.